வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் lucklight channel. July மாதம் ஏற்படக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சி கும்ப ராசினருக்கு எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும், கும்பராசினர் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், வேலை, தொழில், குடும்பம், திருமணம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். ஜூலை மாதத்தில் சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் கிரகங்கள் முக்கியமான பெயர்ச்சி செய்கின்றன. இந்த கிரகங்கள் உங்கள் ஐந்தாம் வீடான கல்வி, குழந்தைகள், ஆசைகள் மற்றும் ஆறாம் வீடன் பணிப்புரைகள், கடன், சண்டை போன்றவை மீது தாக்கம் செலுத்தும். இது சில நல்ல வாய்ப்புகளையும் சில நுண்ணிய சவால்களையும் கொண்டுள்ளது.
கும்ப ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் சாதகமான விஷயங்கள். வேலைப்பளு அதிகரிக்கும், ஆனாலும் அதே நேரத்தில் மேலதிகாரிகளிடம் மதிப்பும் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு எதிர்பார்த்தவர்கள் பதினைந்தாம் தேதி பிறகு வாய்ப்பு பெறுவீர்கள். சிலருக்கு வெளியூரில் இருந்து வாய்ப்பு அல்லது இடமாற்றம் ஏற்படலாம். பழைய முதலீடுகளில் இருந்து லாபம் கிடைக்கும். கடன் வாங்க முயற்சித்தவர்கள் அனுமதி பெறுவீர்கள். குடும்பத்திடம் இருந்து உதவி அல்லது பரிசுகள் வாயிலாக பண வரவு ஏற்படும். மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம், தேர்வுகளில் சாதனை. குழந்தைகள் மூலம் சந்தோஷமான செய்தி வரும். யாராவது குழந்தை பிறப்பு காத்திருந்தால் சுப செய்தி சாத்தியம்.
கும்பராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் கவனமாக இருக்க வேண்டியவை: திடீர் மனச்சோர்வு, நம்பிக்கை குறைவு ஏற்படலாம். இது கேது மற்றும் செவ்வாய் தாக்கம். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். லாபம் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் பங்கு முதலீடு செய்யாமல் இருங்கள். துணிச்சலான முடிவுகள் தவிர்க்க வேண்டும். வயிற்று சம்பந்தப்பட்ட கோளாறுகள், சிறு அறுவை சிகிச்சை போன்ற செலவுகள் சாத்தியம். வீடு, வாகன பராமரிப்பில் திடீர் செலவுகள் ஏற்படலாம். கும்ப ராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள் ஐந்து, பதினொன்று, பத்தொன்பது, இருபத்தைந்து, முப்பத்தொன்று. முக்கிய முடிவுகளுக்கு ஏற்ற நாள். மூன்று, ஒன்பது, பதினான்கு, இருபத்திரண்டு சிக்கல்களில் சிக்க வாய்ப்பு உள்ள நாள். கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு, கிரே. அதிர்ஷ்ட எண் ஐந்து. வழிபட வேண்டிய தெய்வம் ஹனுமான், சனீஸ்வரர். பரிகாரம் செவ்வாய்க்கிழமை ஹனுமான் கோவிலில் வடைமாலை சமர்ப்பிக்கவும். சனிக்கிழமை நவக்கிரக சனீஸ்வரரை எண்ணெய் அபிஷேகம் செய்ய பரிகாரம். கும்ப ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் சுமாரான தொடக்கத்துடன் பயனுள்ள முடிவுகளை தரும் மாதமாக இருக்கும். வேலை, கல்வி, பணவரவுகளில் முன்னேற்றம் தெரியும். மன அழுத்தம், வீண் செலவுகள் போன்றவற்றில் கட்டுப்பாடு வைத்தால் உங்கள் திட்டங்கள் வெற்றி பெறும். நன்றி.